Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி சங்கீதம் 135:14. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் நியாயத்தை விசாரித்து தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுவார். என் வாழ்க்கை ரொம்ப பரிதாபமாக இருக்கு. என் வாழ்க்கையை நான் கடந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் யோசித்து பார்க்கிறேன், நான் எந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கிறேன். இரவு வருது, முடியுது, பகல் துவங்குது, பகல் முடிந்து போகிறது. என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், என் வாழ்க்கையில் இருக்கிற உபத்திரவம், நான் சந்தித்து கொண்டிருக்கிற போராட்டமான காரியங்கள், என் பலவீனங்கள், என் சோர்வுகள், என் பண பிரச்சனை, கடன் பாரம், திருமண காரிய தடை, கர்ப்ப பிள்ளை தடைப்பட்டு நிற்கிறது. எல்லா விதங்களிலும் நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் இந்த நாளில் ஒரு காரியத்தில் கூட சந்தோஷமும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை, மன நிறைவும் இல்லை. ஒரு நாள் எல்லாம் என் கரத்தில் இருந்தது, எல்லாரும் என்னுடைய பக்கத்தில் இருந்தாங்க. இன்னைக்கு என்னை விசாரிக்க ஒருவர் இல்லையான்னு தேடுற நிலைமைக்குள்ள நான் இருக்கேன். என் பட்சமா இருந்ததெல்லாம் இன்னைக்கு எனக்கு விரோதமா யுத்தம் செய்யறதா மாறிட்டு இருக்கு. எனக்கு எதெல்லாம் அனுகூலமா இருந்ததோ அந்த காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு பார்க்கிற பொழுது எனக்கு வேதனையா மாறி இருக்கு, எனக்கு துக்கமா மாறி இருக்கு, எனக்கு போராட்டமா மாறி இருக்கு, எனக்கு சஞ்சலமா மாறி இருக்கு. ஏற்றுக்கொள்ள முடியலை. இவ்வளவு பாரத்தை சுமந்திருக்கிறேன். என் வாழ்க்கையை நான் நினைச்சு பார்க்கிற பொழுது ஒவ்வொரு பகலும் விடிருது, பகல் முடியுது, இரவு துவங்குகிறது, இரவு முடிந்து போகிறது. ஆனா ஏன் வாழ்க்கைக்கு இந்த பிரச்சனைக்கு மாத்திரம் ஒரு முடிவு வராம இருக்கே? பகலுக்கு முடிவு இருக்கு, இரவுக்கு முடிவு இருக்கு, நட்சத்திரங்கள் முடிவு இருக்கு, சூரியனுக்கு ஒரு முடிவு இருக்கு. உதிக்கிறது, மறைகிறது. சந்திரன் வெளிச்சம் இருக்கிறது, மறைந்து போகிறது. ஆனா என் வாழ்க்கையில கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உங்க துக்க நாட்கள் முடிந்து போகிற ஒரு கால வேளையா அந்த கால வேளை மாறும். தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்களோடு கூட வாக்குதத்தம் பண்ணினதை அவர் நிறைவேற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். அவர் உங்களை விசாரிப்பார். உங்களுடைய எல்லா நெருக்கங்களிலும் உங்களோடு கூட அவர் நெருக்கப்படுகிறவர். உங்களுக்காய் பரிதாபப்படுகிற தேவன். ஊழியக்காரர்களாய் இருக்கிற உங்களுக்கும் அவர் பரிதாபப்படுகிற தேவனாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க நினைக்கலாம், என் வாழ்க்கையை நினைச்சா அழுறதா சிரிக்கிறதா தெரியல, ஏன்னா மாற்றமே இல்லை. நான் ஜெபிக்கிறேன், மற்றவங்களுக்கு மாற்றம் இருக்கிறது. நான் ஜெபிக்கிறேன், அவங்க விடுதலை ஆகுறாங்க. நான் ஜெபிக்கிறேன், அவங்க சுகமாகறாங்க. நான் ஜெபிக்கிறேன், அவங்க கடன் பிரச்சனை மாறுது. நான் ஜெபிக்கிறேன், அவங்க திருமண தடை உடைக்கப்படுது. நான் ஜெபிக்கிறேன், அவங்க கருத்தரிச்சு கர்ப்பத்தின் பிள்ளைய சுதந்தரித்து கொள்றாங்க. எனக்கு நான் நன்மையை சுதந்தரிக்காம போனாலும் பரவாயில்ல, ஆனா தீமைகள் எத்தனை என்னை சூழ்ந்து கொண்டு என்னை நெருக்குகிறது, இதுதான் என்னால் தாங்க முடியவில்லை என்று சோர்ந்து போகிறோம். பல நேரங்களில நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய நியாயங்கள் புரட்டப்பட்டு போயிருக்கலாம். நீங்க ரொம்ப கலங்கி இருக்கிறீங்களா? உங்களுடைய நியாயத்தை விசாரிக்க ஒருவருமே இல்லையேன்னு ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? உங்களோடு இருக்கிற என் அன்பு தேவனாகிய கர்த்தர், தேவனுடைய பிள்ளையே, நிச்சயமாய் உங்கள் நியாயத்தை விசாரிப்பார். சில நேரம் நீங்க நினைக்கலாம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன், என் அன்பா விசாரிக்க ஒருவரும் இல்லையே என்ன நீங்க தவிச்சிட்டு இருக்கலாம். இந்த காலவெளியில கர்த்தரை நோக்கி பாருங்க. அவர் எப்பொழுதும் உங்களை தவிக்க விடுகிறவர் அல்ல, உங்களை ஆறுதல் படுத்துகிறவர். அவர் எப்பொழுதுமே உங்களை தனிமையாய் விடுகிற தேவன் அல்ல, உங்களுக்கு பக்க பலமாய் உங்களுக்கு துணையாய் இருக்கிற நல்ல தேவன். தேவனுடைய பிள்ளையே, மோசேயுடைய வாழ்க்கையில கூட மிகப்பெரிய ஒரு சோர்வு வந்து அவர் பிடிச்சிடுச்சு. கர்த்தர் மோசேயை கொண்டு செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீங்க வேதத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா, மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி இஸ்ரவேல்ல எழும்பினதே இல்லை என்கிற ஒரு காரியத்தை நம்ம நல்லா புரிஞ்சு கொள்ள முடியும். அப்பேற்பட்ட ஒரு மனுஷன். ஆனா மோசே துக்கத்தோட தேவ சமூகத்துல விழுந்து கிடந்துட்டார். எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 14, 15வது வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜனங்க, மோசேவால நடத்தப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்க மோசேவுக்கு விரோதமா எப்பவுமே முறுமுறுப்பு தான்.
உங்க வாழ்க்கையில கூட நீங்க நன்மை செய்யறீங்க, உதவியா இருக்கீங்க, ஒத்தாசையா இருக்கிறீங்க, அவங்களுக்கு தீமை நினைச்சது இல்லை, அவங்களே உங்களுக்கு தீமையா எழும்பி உங்களை முறுமுறுத்து உங்களை வேதனைப்படுத்தினால் அவங்களை எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்குள்ள கொண்டு வரணும், சீர்படுத்தணும்னு நினைக்கிற உங்களை அவங்க முறுமுறுத்துட்டே இருந்தாலும் சோர்ந்து போயிடாதீங்க. இந்த ஜனங்க மோசேவை முறுமுறுத்தே சோர்வடைய செய்துட்டாங்க. நீங்க அந்த வசனத்தை வாசித்து பாருங்க. மோசே தேவனுடைய சமூகத்திற்கு முன்பதா விழுந்து கிடந்து அவர் என்னவா ஜெபம் பண்றார் தெரியுங்களா? ஆண்டவரே, ஜனங்கள் எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறாங்களே, மனம் கசந்து அழுறாரு. அடுத்து ஒரு வார்த்தை, அவருடைய அங்கலாய்ப்பு, இவங்க பேசுற வார்த்தைகள் அவங்களால முடியல. அவரால் அவர் சொல்றாரு, என் பெயரை வேண்டுமானாலும் கூட ஆண்டவரே ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கியே போட்டுருங்க ஆண்டவரேன்னு மன்றாடுறாரு, மன்றாடி செபிக்கிறாரு. கர்த்தர் மோசே எவ்வளவு அன்பு ஆதரித்தார் தெரியுங்களா தெய்வ பிள்ளையே? மோசேக்கு ஒரு துணையா இந்த ஜனங்க கொடுக்கிற உபத்திரவத்துல அவர் சோர்ந்து போயிட்டார் இல்லையா? மோசேவுக்கு இப்போ தேவையா இருக்கிறது ஒரு துணையா நிற்கிற ஜனங்கள் வேணும். அதனால ஆண்டவர் என்ன பண்ணாரு? 70 பேரை எழுப்புனார் ஒரு மோசேவுக்காக. உனக்காக செய்ய மாட்டாரா? உன் பக்கத்துல 1000 பேரும் விழுந்தாலும், உன் வலது புறத்துல 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாவே அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். தெய்வ பிள்ளை, கர்த்தர் உங்களை விடவே மாட்டார். ஒரு மோசே தேவ சமூகத்துல தன்னுடைய சுமையெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லி அவர் அழுது மனம் கசந்து செபித்த பொழுது இந்த மோசேவுக்காக ஆண்டவர் உறுதுணையா 70 பேரை எழுப்பிட்டு மோசேயின் மேலிருந்த அதே ஆவியை அவங்களுக்கும் ஆண்டவர் கொடுத்தார். மோசே ஒருவனால் பெரிய பாரத்தை சுமக்க முடியாது என்கிறத கர்த்தர் அறிந்து அந்த சுமைகளை 70 பேருக்கும் ஆண்டவர் பகிர்ந்து கொடுத்தார். ஏன் இவ்வளோ பாரத்தை யார் இறக்கி வைப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கர்த்தர் ஆயத்தப்படுத்துவார். நீங்க சோர்ந்து போகாதுங்க. தேவனுடைய பிள்ளையே, பல நேரத்துல நம்ம கூட அப்படிதான், எனக்கு யார் இந்த காரியத்துல உதவியா இருப்பாங்க? ஒருவரும் இல்லையே, எல்லாருக்கும் நன்மை நடக்குது, எனக்கு நன்மை நடக்கலையே, நான் தீமையை செய்யல, நன்மையை தான் நான் செய்த, நன்மை செய்ததுனாலயா எனக்கு இந்த உபத்திரவம் நம்ம நினைக்கிறோம். எலியா என்கிற ஒரு பெரிய தேவனுடைய மனுஷன் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய காரியத்தை தெரியுங்களா ஆண்டவர் செய்தாரு. இந்த எலியாவுடைய வாழ்க்கையில தேவ பிள்ளையே 450 பாகாலை நமஸ்கரிக்கிற ஜனங்கள் தோற்று போகிற அளவிற்கு ஒரு தேவ மனுஷனாகிய இந்த எலியாவுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு பலிபீடத்தை அக்கினி கடந்து வந்து பட்சித்து போட்ட ஒரு வல்லமையை பொருந்திய ஒரு மனுஷன். ஆனா அவருக்குள்ள ஒரு சோர்வு வந்துடுச்சு, சோர்வு வந்துடுச்சு. மனம் ரொம்ப சோர்ந்து போயிட்டு மலை உச்சில நின்ன மனுஷன் இப்போ சூறை செடிக்குள்ள வந்துட்டாரு. சூறை செடிக்குள்ள வந்து படுத்துட்டு, போதும் ஆண்டவரே, எனக்கு போதும், நான் வாழ்ந்தது போதும், நான் அனுபவிச்சது போதும், இது வரைக்கும் நான் பட்ட பாடுகள் போதும், என் ஜீவனை எடுத்துருங்கன்னு சொல்லிட்டார். காரணம் என்ன தெரியுங்களா? அந்த தேசத்துல யேசபேல் என்கிற ஒரு ராணி எலியாவை கொலை செய்ய வகை தேடினவளா இருந்தா. அடுத்த நாளைக்குள்ள அவனுடைய பிராண அவங்கிட்ட இருக்கவே இருக்காதுன்னு சவால் விட்டு அனுப்புறா. ஆனா கர்த்தர் எலியாவை எவ்வளவு அருமையா ஆற்றி தேற்றி பலப்படுத்தினார் தெரியுங்களா? இந்த ஒரு எலியாவுக்காக தம்முடைய தூதர்களை அனுப்பி போஜனம் கொடுத்தார். அது மட்டும் இல்ல தேவ பிள்ளையே, எலியாவும் எலியாவுக்கு உதவியா எலிசாவுமாய் ஒரு மனமாய் நிற்கும் பொழுது அது எவ்வளவு மிகுந்த ஒரு பலமாய் மாறினது தெரியுங்களா? இந்த எலியா ரொம்ப சோர்வடைந்ததுனால அவனுடைய ஊழிய பாரத்தை சுமப்பதற்காக ஒரு எலிசாவை ஆண்டவர் கொடுக்க சித்தமானார். இவங்க ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு நிற்கும் பொழுது மிகுந்த பலவான்களாய் அவங்க விளங்குனாங்க. தேவ பிள்ளையே, உங்களுடைய பாரத்தை சுமக்க, உங்களோடு இணைந்து செபிக்க, உங்களுக்கு உறுதுணையான இருக்க, உங்களுக்கு ஆறுதலாய் இருக்க, உங்களுக்கு தைரியம் சொல்ல, உங்க கூடவே பயணிக்க நிச்சயமா ஆவிக்குரிய நண்பர்களை என் ஆண்டவர் எழுப்புவார். மனசோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தர் மோசேயை அன்பாய் ஆதரித்ததை, அவருக்கு துணையா நின்றதை, எலியாவை ஆண்டவர் ஆதரித்து அவருக்கு துணையா நின்றதையும், அவருடைய பாரங்களை எல்லாம் ஆண்டவர் லேசா லகுவா மாற்றி போட்டது போல இந்த காலவெளியில தேவனுடைய பிள்ளைகளே மனசோர்ந்து போகாதிருங்க. உங்களுடைய சிறுமையாவும் மாறி போகும், உங்களுடைய துயரங்கள் எல்லாம் மாறி போகும். உங்களுடைய பாரத்தை சுமக்க கர்த்தர் நிச்சயமாகவே உண்மையும் உத்தமமானவர்களை எழுப்புவார். கர்த்தருக்கா நீங்கள் அனுபவிக்கிற ஒவ்வொரு பாடுகளையும் அவர் கவனித்து கொண்டே தான் இருக்கிறார். நிச்சயமா உங்களுக்கு ஆறுதல் செய்வார். ஊழியத்தின் பாதையில துணையா யாரும் இல்லையே, எல்லாரையும் எழுப்புன, எல்லாரையும் உருவாக்குன, இன்னைக்கு எனக்கு பக்க பலமா யாரும் இல்லை, சபை உடைக்கிற அளவிற்கு உபத்திரவங்கள், சபை நடக்கக்கூடாத அளவிற்கு இங்க பாடுகள் இருக்கிறது, நான் என்ன செய்வேன்னு திகைச்சிருக்கிறீங்களா? உங்க பாரத்தை இறக்கி அப்பா மேல வச்சிருங்க. அவர் செய்ய போகிறாரு பாருங்க, அவர் செய்ய போகிறாரு பாருங்க. மோசேக்கு 70 பேர் ஆண்டவர் கொடுத்தார்.
எலியாவுக்கு எலிசாவை ஆண்டவர் துணையா தந்தார். தேவ பிள்ளைய, அந்த காலவெளியில சத்தத்தை கேட்கிற என் அன்பு தேவ பிள்ளைய, உன் வாழ்க்கையில கூட உங்களுடைய ஊழியத்தின் பாதையாயிலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் காரியங்களிலும் சரி, நீங்கள் தனித்து விடப்பட்டு துக்கப்படுகிற எந்த காரியமானாலும் சரி, கர்த்தர் உங்களுக்கு துணையா இருப்பதற்கு உங்களோடு கூட ஆண்டவரும் இருந்து உங்களை பலத்தினால் இடைக்கட்டி நிச்சயமாய் நடத்துவார். அவர் கரம் உங்களோடு கூட இருக்கும். 2 கொரிந்தியர் 1:3 சொல்லுகிறது, நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். அவர் சகலவித ஆறுதலின் தேவனாய் உங்க வாழ்க்கையிலிருந்து நிச்சயமா உங்களை நடத்துவார். நீங்க கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்களோட ஆண்டவர் செய்கிற பெரிய காரியங்களை நீங்க பார்ப்பீங்க. யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு தானே நினைச்சிட்டு இருந்தீங்க. மோசேக்கு 70 பேரை கொடுக்க முடிந்த தேவன், எலியாவுக்கு எலிசாவை கொடுத்த தேவன் உங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்யாம இருப்பாரா? இதுவரைக்கும் காணாத ஒரு மாற்றத்தை உங்களுடைய ஊழியத்தின் பாதையில, இதுவரைக்கும் காணாத ஒரு எழுப்புதலை உங்க சபையில, இதுவரைக்கும் காணாத மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை உங்க ஊழியத்துல கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு தருவார். உங்க குடும்ப வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களை மகிமையாய் நடத்துவார். அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. May God bless you all.